இப்ப அம்மாவை நான் தெய்வம் என்று சொல்ல வேண்டும், அதற்கு ஈடு இணையே கிடையாது. நான் எப்படி சொல்லுகிறேன்? அம்மா, இறைவன் கூட ஏமாந்து விடுகிறான், இறைவன் கூட ஏமாந்து விடுகிறான், உன்னை படைப்பதாய் நினைத்துக் கொண்டு தன்னை படைத்து விட்டானே. உணவில்லாத, அதாவது சாப்பிடுவதற்கு உணவில்லாத இரவு பொழுதுகளை நான் கிராமத்திலே சந்தித்திருக்கிறேன். எங்கள் மூன்று சகோதரர்களுக்கும் இருக்கிற உணவை கொடுத்துவிட்டு பட்டினியாயிருக்கிற என் தாயை நான் பார்த்திருக்கிறேன். அதை நான் கவிதையிலே கொண்டு வர வேண்டும், அதை கவிதையிலே கொண்டு வர வேண்டும். என்னால் கிராம அதிகாரியாக இருந்தவர் என் தந்தை. இரவோடு இரவாக கணக்குகள் பறிக்கப்பட்டன. மறுநாள் ஒரு குடும்பம் என்னவாகும் என்று அப்போது அன்றிருந்தவர் நினைத்து பார்க்கவில்லை. நடு வீதிக்கு வந்தது உண்மை. அப்படி சாப்பாடே இல்லைங்க. அப்ப அதை நினைத்து பார்க்கிறேன், அதை நான் கவிதையாக்க வேண்டும். நான் எழுதுகிறேன், அம்மா, கர்ப்பத்தில் நான் பட்டினி கிடக்க கூடாது என்பதற்காய் நீ உண்பாய், வறுமையில் நான் உண்ண வேண்டும் என்பதற்காய் நீ பட்டினி கிடப்பாய். அதுதான் அம்மா. பஞ்சபூதமாய் பார்க்கலாம். நீங்க அம்மா பிறந்தவுடன் குழந்தையை முத்தம் கொடுப்பாங்க, அந்த பிரசவ வலியெல்லாம் மறந்து. அதை நான் கவிதையாக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதிலே சொன்னேன், அம்மா பிறந்ததும் என் பிஞ்சு பாதங்களை முத்தமிட்டாயே, அப்போதுதான் நீங்கியது கர்ப்பத்தில் உன்னை உதைத்த என் கால்களின் பாவம். அப்போதுதான் நீங்கியது கர்ப்பத்தில் உன்னை உதைத்த என் கால்களின் பாவம். பஞ்சபூதமாய் பார்க்கலாம் உன்னை. அம்மா, நீ நிலம் என்னை சுமந்ததால், நீ நீர் உன்னில் நான் மிதந்ததால், நீ காற்று உன் மூலம் நான் சுவாசித்ததால், நீ நெருப்பு முதன் முதலாய் எனக்கு வெளிச்சத்தை காட்டியதால், அம்மா நீ ஆகாயம் என்னை கவனித்துக் கொண்டே இருப்பதால், என்னை கவனித்துக் கொண்டே இருப்பதால் நீ ஆகாயம். பஞ்சபூதமாய் பார்க்கலாம் உன்னை. இதுதான் தனக்கு இந்த தொகுப்பிலேயே தனக்கு பிடித்த கவிதை என்று கவிப்பேரரசு வைரமுத்து குறிப்பிட்டிருப்பார். அதான் மற்றவங்க தர்ற சாப்பாட்டுக்கு அம்மா தர்ற சாப்பாட்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க. அதை நான் சொல்லுவேன், அம்மா எல்லோரும் எனக்கு என் வயிற்றில் உணவிடுகிறார்கள், நீதான் எனக்கும் உன் வயிற்றில் உணவிட்டவள், நீதான் எனக்கும் உன் வயிற்றில் உணவிட்டவள். அந்த அம்மாவை பற்றி எழுதுகிறது. எங்க போனாலும் அந்த தொட்டிலோசைக்கு தொடர்ந்து பரிசுகள். காரணம் அம்மாவை பற்றி கவிதைகள், தாயை பற்றி கவிதைகள் என்பதால். நான் அதில் கூட எழுதியிருப்பேன், தாய்ப்பாலில் கலப்படம் இல்லை என்பது பொய், தாய்ப்பாலில் கலப்படம் இல்லை என்பது பொய், என் தாய்ப்பாலில் தமிழ் கலந்திருந்தது என்பதே மெய். அதில் உள்ள கவிதை. ஆக எந்த பேசிக்கொண்டே போகலாம், பேசிக்கொண்டே.